ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ விவாஸ், 13 வருடத்திற்கு பிறகு செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கக்கூடிய ஷட்திலா ஏகாதசியானது நாளைய தினத்துல வரவுள்ளது. எனவே நாளைய நாள் வெற்றிலையோடு சேர்த்து நம்முடைய வீட்டில் ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த 5 பொருட்களை வெற்றிலையோடு சேர்த்து வைத்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளும் போது நம்ம நினைச்சது எல்லாமே நமக்கு அப்படியே உடனடியாக நடக்கக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஒரு மனுஷனுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் செல்வ செழிப்போடையும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாகத்தான் நாளைய ஏகாதசி நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் கிட்டத்தட்ட 13 வருடத்திற்கு பிறகு சில கிரக அமைப்புகளோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல மீண்டும் இது போன்ற ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. எனவே இந்த ஒரு அருமையான நாள்ல நாளைய தினத்துல ஒரு குறிப்பிட்ட 15 நிமிடம் வெற்றிலையை வைத்து இந்த 5 பொருட்களையும் சேர்த்து வைத்து வழிபாடு செய்து கொள்ளும் போது நீங்க நினைச்சது நடக்குங்க. உங்களுடைய தலையெழுத்தை உங்களுக்கு பிடித்தமான முறையில நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க நாளாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த அருமையான 15 நிமிடமானது எப்போது வருது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 6/2/2024 செவ்வாய்க்கிழமை நாளைய நாள் பார்த்தீங்கன்னா தை மாதத்துல வந்திருக்கக்கூடிய தேய்பிறை ஏகாதசியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாளை தான் நம்ம ஷட்திலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த ஒரு அருமையான நாளில் சரியாக மாலை நேரம் 6:15 மணியில இருந்து 6:30 மணி வரையிலான இந்த ஒரு 15 நிமிடத்துல தான் அந்த ஒரு எளிமையான பூஜையை நம்முடைய வீட்டில் நம்ம செய்ய போறோங்க. சரிங்க, வெற்றிலையோடு என்ன 5 பொருட்கள் வைக்கணும் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப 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 எளிமையான பொருளுங்க. 3 ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம், அதனை தொடர்ந்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி, ஒரு பச்சை கற்பூரம். இந்த பொருட்கள் இருந்தாவே போதுங்க. நம்ம பூஜையை சிறப்பாக செஞ்சு அந்த பெருமாளுடைய மனதை குளிர வைத்து விடலாம். பொதுவாகவே கடவுளுடைய மனமானது குளிர்ந்து இருக்கின்ற நேரத்தில் நம்ம எதை கேட்டாலுமே அந்த கடவுள் நமக்கு உடனடியாக தந்து விடுவார். அதனால தான் அந்த கடவுளுக்கு உகந்த முறையில் இது போன்ற சில பூஜைகளை செய்து நம்முடைய பிரார்த்தனையை நம்ம அந்த கடவுள்கிட்ட சொல்றோம். அதன் பிறகு அந்த பிரார்த்தனைக்கான பலனும் நமக்கு மிக விரைவிலேயே கிடைத்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையாகவே இருக்குங்க.
எனவே சரியாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னா 6:15 மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாளுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய சிலை முகம் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அவருக்கு முன்பாக ஒரு பெரிய தாம்பூல தட்டை வச்சுக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் 5 வெற்றிலையை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது 5 வெற்றிலையும் வட்டமாக பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுடுங்க. பிறகு அந்த வெற்றிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சில பொருட்களை நம்ம வைக்கணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காவை நம்ம வைக்கணும். சரியாக பார்த்தீங்கன்னா 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில தாங்க இருக்கணும். 3 ஏலக்காவை வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. அதே போல தான் பச்சை கற்பூரமும் வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். நம்ம நினைச்சதை நடத்தி கொடுப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெல்லம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உகந்ததுங்க. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெல்லத்தை அதில் வச்சுடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பச்சரிசி, அப்படியே வெறும் பச்சரிசி வைக்கக்கூடாது. ஊற வச்ச பச்சரிசியை மட்டும் கொஞ்சம் தனியாக இன்னொரு வெற்றிலைக்கு மேலே அப்படியே வச்சுடுங்க. இந்த 3 பொருட்களை அப்படியே கலந்து வைங்க. இந்த பச்சரிசியை மட்டும் கொஞ்சம் தனியாக வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமாளை மனதார நினைத்து கொண்டு ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரிங்க. இதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது துளசி இலை. ஸோ கொஞ்சம் துளசி இலையும் பார்த்தீங்கன்னா வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் தண்ணீரை ஊற்றிட்டு எச்சிப்படாத தண்ணீரை ஊற்றி வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக துளசியை போட்டு நீங்கள் அந்த கடவுளுக்கு வச்சுடுங்க. பிறகு நீங்கள் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு 108 முறையாவது உச்சரித்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எது நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. நிச்சயமாக அடுத்த முறை தேய்பிறை ஏகாதசி வருவதற்கு உள்ளாகவே உங்களுடைய பிரார்த்தனைக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாங்க. ஏன்னா நாங்கள் இந்த பூஜையை செஞ்சு முழுமையான பலனை பெற்று இருந்தோம். ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு இந்த பூஜைகளை செஞ்சிடுங்க. பிறகு சரிங்க, இந்த பூஜைகள்லாம் செஞ்சுட்டோம், இந்த பூஜையில் வச்ச பொருளை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லையா, இந்த நாளிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமாளுக்கு வச்ச அந்த பொருட்களை எடுத்துடலாங்க. அதாவது வெற்றிலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யார்கிட்டையாவது கொடுக்கலாம். அதாவது சில முன்னோர்கள் வெற்றிலை போடுவாங்க இல்லையா, ஸோ உங்களுடைய முன்னோர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா வெற்றிலையை கொடுத்துடலாம். அதே போல் தாங்க வெல்லத்தையும் நீங்கள் சாப்பிட்லாம். அதே போல் பச்சரிசியை பார்த்தீங்கன்னா காக்கா குருவிகளுக்கு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நம்ம உணவாக கொடுத்துடலாம். பிறகு அந்த ஏலக்காவையும் பச்சை கற்பூரத்தை மட்டும் நீங்கள் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த ஒரு கல்லாப்பெட்டியில் வச்சுடுங்க. ஸோ இவ்வளவு தாங்க இந்த பூஜை. ரொம்ப ரொம்ப எளிமையான பூஜை. ஆனால் இதனுடைய பலனானது மிக மிக அதிகமாக நமக்கு கிடைக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இந்த பூஜையை யாரெல்லாம் செய்ய போறீங்களோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதே போல் இந்த ஒரு தகவல், அதாவது பெருமாள் உங்களுக்கு பிடித்த கடவுள் விஷ்ணு பகவானை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. எத்தனை பேருக்கு இந்த கடவுள் ஃபேவரட் கடவுள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் சம்பாவதி நகர மன்னர் மாஹிஸ் மதனுக்கு 5 பிள்ளைகள். லும்பகன் என்பவன் மூத்த மகன். பாவங்களுக்கு எல்லாம் இருப்பிடமானவன் அவன். தந்தையுடைய பெரும்பாலான செல்வத்தை மது மங்கையரிடம் கொண்ட ஆசைக்காகவே செலவு செய்தான் லும்பகன். தெய்வமாவது ஒன்றாவது, சுவாமிக்கு பூஜை செய்கிறேன் அது இது என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று வாய்ப்போன போக்குல தெய்வத்தையும் அடியார்களையும் திட்டுவதே லும்பகனின் தினசரி நடவடிக்கைகள்ல முக்கியமானதாக இருந்தது. குடிமக்களை எல்லாம் குறையின்றி காத்து வந்த மன்னர் மைந்தனின் நடவடிக்கைகளால் மனம் நொந்தார். வேறு வழியற்ற நிலையில காவலாளிகளை அழைத்து லும்பகனை கொண்டு போய் காட்டுல விட்டுவிடுங்கள் என்று உத்தரவிட்டார் மன்னன். காட்டுக்கு போயும் லும்பகன் திருந்தவில்லை. காட்டில் இருந்தபடியே அவ்வப்போது நகரத்துக்குள்ள நுழைந்து திருட ஆரம்பித்தான். திருடுவதும் தப்புவதும் அவனுக்கு கைவந்த கலையாகிவிட்டது. ஒரு நாள் தன்னுடைய வழக்கப்படி திருடி கொண்டு லும்பகன் திரும்பக்கூடிய நேரமானது வந்தது. காவலர்களிடம் அகப்பட்டு கொண்டான். அவனை அடித்து துவைத்தவர்கள் காவலர்கள். அடிக்காதீர்கள், அடிக்காதீர்கள், நான் மாகிஸ்மத மன்னனின் மகன், என்னுடைய பெயர்தான் லும்பகன் என கதறினான். அரசன் மகன் என்பதால கருணையுடன் லும்பகனை விட்டுவிட்டனர் காவலர்கள். அடிப்பட்ட லும்பகன் திருந்தினான். நல்ல வேளை அரசன் மகன் என்பதால தான் விட்டார்கள், இல்லாவிட்டால் நம்மை கொன்று இருப்பார்களே, இனிமேல் திருடக்கூடாது அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு. மனம் திருந்திய லும்பகன் மரத்தடியிலேயே வசித்தான். காட்டுல கிடைத்த கனிகளையும் கிழங்குகளையும் உணவாக உண்டான். அடுத்தவர்களை அல்லல் படுத்தி வாழ்ந்து வந்தவனுக்கு அந்த உணவு போதுமானதாக இல்லை. உடல் மெலிய தொடங்கியது. குளிர்காலம் வந்தது. நன்கு வெயில் ஏறி குளிர் போன பிறகு வெளியே கிளம்பி உணவு தேடுவதை வழக்கமாக கொண்டான். ஒரு நாள் லும்பகனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. அந்தி சாயும் வரை அலைந்து திரிந்தும் ஒரு சில பழங்கள் தான் கிடைச்சது. மரத்தடிக்கு திரும்பிய லும்பகன் இரவு முழுவதும் குளிராலும் பசியாலும் வாடினான். தூக்கம் வரவில்லை. கிடைத்த ஒரே சில பழங்களையும் பகவானுக்கே அர்ப்பணம் செய்தான். பொழுது விடிந்தது. ஆகாயத்துல ஓர் அசரீரி ஒலித்தது. லும்பகா, நேற்று சபலா ஏகாதசி. நீ தங்கியிருந்தது அரச மரத்தின் அடியில. இரவு முழுவதும் நீ தூங்கவில்லை. கிடைத்த பழங்களையும் பசியோடு இருந்தும் நீ உண்ணவில்லை. பகவானுக்கு அர்ப்பணம் செய்தாய். உன்னுடைய பாவங்கள் அனைத்துமே பறந்துடியது. காட்டை விடு, நாடு திரும்பு, அரச பதவி உனக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசரீரி சொன்னது போலவே லும்பகனின் எதிரில் அவன் நாட்டைச் சேர்ந்த அமைச்சர்கள் பட்டத்து யானையுடன் வந்தனர். மன்னர் மறைந்து விட்டார், தாங்கள் வந்து தரணி ஆள வேண்டும் என்று வேண்டி லும்பகனை பட்டத்து யானையின் மேல் ஏற்றி பரிவோடு அழைத்து போய் பட்டாபிஷேகம் நடத்தி வைத்தார்கள். நல்ல முறையில நாட்டை நிர்வாகம் செய்த லும்பகன் எதிர்காலத்துல பிள்ளைகளிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு வைகுண்டம் அடைந்தான். தை மாதம் வருகின்ற தேய்பிறை ஏகாதசியின் மகிமையை விளங்கக்கூடிய வகையில லும்பகனின் சரிதமானது இது அமைஞ்சிருக்குங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம பக்தியோடு வழிபாடு செய்து கொள்ளும்போது அந்த கடவுளை மனதார நினைத்து வழிபாடு செய்து நம்முடைய தவறை உணர்ந்து விட்டால் போதுங்க. நாம எப்பேற்பட்ட பாவங்கள் செஞ்சாலுமே அந்த பாவத்தில் இருந்து அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா நமக்கு மன்னிப்பை கொடுப்பாரு. பிறகு நாம நினைச்சது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாகவும் சந்தோஷமாகவும் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.